அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome back to my channel U G vlogs. Hi friends, இப்போ தான் நீங்கள் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தட்டை தான் வந்து செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் அரிசி, புழுங்கல் அரிசி ஒரு டம்ளர், பச்சரிசி ஒரு டம்ளர் வந்து நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். நாலு மணி நேரம் போல் ஊற வச்ச அரிசியில் வந்து பார்த்திங்கன்னா நாலு மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறமா ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து எடுத்தால் இந்த மாதிரி நல்லா கெட்டியாக வந்து விழணும். அந்த பதத்தில் வந்து அரைச்சிக்கோங்க. மாவை அரைச்சி எடுத்து வச்சுட்டு ஒரு டம்ளர் வந்து பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை வந்து நான் மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்துக்கிறேன். மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்துட்டு இது தண்ணி எதுவுமே இல்லாமல் நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக வந்து பேஸ்ட்டாக இல்லை பவுட்ராக வந்து நம்ம அரைக்கணும். இந்த அளவுக்கு நல்லா பவுட்ராக அரைச்சிட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அரிசி மாவு, அது கூட வந்து சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரை நான் ஒரு அரை மணி நேரம் போல் வந்து பார்த்திங்கன்னா க கடலைப்பருப்பு வந்து ஊற வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை அதையும் சேர்த்துட்டு அது கூட பத்துலேருந்து பதினஞ்சு பல் பூண்டு இடித்து சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை ஸ்பூன் போல் வந்து நான் காரத்துக்கு மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்றாற் போல் மிளகாய்த்தூள் கூ கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு இது எல்லாமே சேர்த்துட்டு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போல் வந்து பார்த்திங்கன்னா மிளகு வந்து சேர்த்துக்கிறேன். ஏன்னா மிளகு வந்து நம்ம சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் சேர்த்துட்டு மாவு வந்து நல்லா கெட்டியாக வந்து பிசைஞ்சுக்கோங்க. தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது, இந்த பதத்தில் இருக்கணும் மாவு. இந்த பதத்தில் மாவு வந்து நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வந்து பார்த்திங்கன்னா மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அந்த கேப்பில் வந்து எண்ணெய் வந்து நல்லா சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு கால் லிட்டர் போல் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு எண்ணெய் கவர் இல்லைன்னா ஏதாவது ஒரு கவரை வச்சுட்டு கீழே இந்த மாதிரி போட்டு தட்டிக்கலாம். தட்டி நல்லா நம்மளால் எந்த அளவுக்கு மெலிசாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெலிசாக தட்டிக்கோங்க. தட்டி நல்லா எண்ணெய் சூடாகணும். சூடானதுக்கப்புறமா தான் நம்ம வந்து அதில் சேர்க்கணும். ஸோ எண்ணெய் சூடானதுமே அதில் வந்து போட்டுக்கலாம். போட்டு நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் வந்து ஆகணும். ரெண்டு சைடும் மாற்றி மாற்றி நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்பியாக வரணும். கலர் வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். இதே நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டிங்கன்னா நல்லா வந்து கருத்துரும். ஸோ அந்த அளவுக்கு விட வேண்டாம். இந்த ஸ்டேஜில் வந்து எடுத்து நல்லா உடச்சி பார்த்திங்கன்னா சூப்பராக கிறிஸ்பியாக வந்திருக்கும். நிப்பட்டு சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.